ஏற்கனவே இங்கே ஆட்சியில் இருந்தவர்கள் கடனாக வாங்கி குமிச்சிட்டு இருக்காங்க. பொருளாதார அடிமையாக இந்தியாவை மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பிடியிலிருந்து நாம் இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டும். நம்முடைய தேவை என்ன? அனைவருக்கும் சமமான தரமான கல்வி, அனைவருக்கும் சமமான தரமான மருத்துவம், போதை இல்லாத இந்தியா. இதுதானே நம்முடைய கொள்கை. நாளுக்கு நாள் இந்தியாவில் போதை பழக்கமானது அதிகமாகி கொண்டிருக்கிறது. இது எப்படிங்க மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு தெரியாமலே ஒரு போதை பழக்கம் இந்த அளவுக்கு அதிகமாகும்? இவர்கள் இதை கட்டுப்படுத்தவில்லையா அல்லது கட்டுப்படுத்தக்கூடாது என்று இருக்கிறார்களா? நிச்சயம் ஒரு அரசு நினைத்தா எந்த ஒரு விஷயத்தையுமே கட்டுப்படுத்தலாம். இவர்களுடைய எண்ணம், நீங்கள் எப்படியே போங்க, கஞ்சா அடி, மற்ற போதை வஸ்துக்களை பயன்படுத்துக்க, எப்படியோ போங்க, குடிச்சு அழிஞ்சு போங்க, எங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று தான். தேர்தல் சமயத்தில் நாங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம்னு காசு கொடுப்போம், எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களை அதிகாரத்திற்கு மட்டும் அனுப்பிச்சிருங்க. நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தோடனே என்ன பண்ணுவோம்? உங்களை அடிமைகளாக நடத்துவோம், பெரும் முதலாளிகளுக்கு சாதகமாக செயல்படுவோம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய அரசுகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அது திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், பிஜேபி கட்சி ஆகட்டும், பிற மாநில இதர கட்சிகளாகட்டும், இவர்கள் அனைவரும் இந்த நோக்கத்தில் தான் இருக்கிறார்களே தவிர மக்கள் மீது, மக்கள் நலன் மீது அவர்கள் அக்கறையுடன் செயல்படவே கிடையாது. இது வெட்ட வெளிச்சமா அப்பட்டமா தெரியுது. இது தெரிஞ்சு மக்களாகிய நீங்கள் எதுக்கு திரும்ப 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 அவர்களுக்கே ஓட்டு போட்டு அவர்கள் கையில் அதிகாரத்தை கொடுக்குறீங்க? என் மக்களே, நீங்க முதல்ல மாறணும். நம்முடைய தேவையான கல்வியும் மருத்துவத்தையும் இவங்க தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. போதைப் பொருளை ஒழிக்க சொல்றோம், அதை ஒழிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்களே போதைப் பொருட்களை விற்பனை செய்யறாங்க. இவர்கள் இந்த நாட்டின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் அக்கறை கொண்டவர்களா? எத்தனை பிள்ளைகளுக்கு தகப்பனார் கிடையாது? எத்தனை பெண்கள் வந்து கணவரால் மது, அந்த கணவர் வந்து மது போதையால் வந்து அந்த பெண்களை சித்திரவதைப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த அரசியல் தலைவர்கள் தான் காரணம். நீங்க நினைத்திருந்தா நம் நாட்டிலே போதை பழக்கம் இல்லாத நாடாக எப்போ மாற்றி இருக்கலாம். ஆனால் நீங்க அப்படி செய்யலையே. இந்த கேள்வியை இதுவரை ஆண்ட இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியை நோக்கி மக்கள் எழுப்ப வேண்டும். எதற்காக நீங்கள் இன்னும் இந்த மதுபான கடைகளையும் போதைப் பொருட்களையும் இந்தியாவில் உலாவ விட்டு கொண்டிருக்கிறீர்கள்? என்ன காரணம்?